நெப்டியூன் என்பது நமது சூரிய குடும்பத்தில் சூரியனிலிருந்து எட்டாவது மற்றும் மிக தொலைவில் உள்ள கோளாகும். இது ஒரு பெரிய பனிக்கட்டி கோள், ஐஸ் ஜெயண்ட் என அழைக்கப்படுகிறது. நெப்டியூனின் முக்கிய பண்புகள். அளவு மற்றும் நிறை. நெப்டியூன் பூமியை விட சுமார் நான்கு மடங்கு பெரியது மற்றும் அதன் நிறை பூமியை விட பதினேழு மடங்கு அதிகம். சூரிய குடும்பத்தில் வியாழன் மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக மூன்றாவது பெரிய கோள் இது. வளிமண்டலம். நெப்டியூனின் வளிமண்டலம் பெரும்பாலும் ஹைட்ரஜன், ஹீலியம் மற்றும் மீத்தேன் வாயுக்களால் ஆனது. இந்த மீத்தேன் வாயுவே நெப்டியூன் நீல நிறத்தில் காட்சியளிக்க முக்கிய காரணம். வானிலை. நெப்டியூனின் வளிமண்டலத்தில் மிக வேகமாக காற்று வீசுகிறது. இதன் காற்றின் வேகம் ஒலியின் வேகத்தை விட அதிகமாக இருக்கும். சில சமயங்களில் இருண்ட புள்ளிகள், டார்க் ஸ்பாட்ஸ் எனப்படும் பெரிய புயல்கள் அங்கு உருவாகின்றன. சுற்றுப்பாதை மற்றும் சுழற்சி. நெப்டியூன் சூரியனை ஒருமுறை சுற்றி வர சுமார் நூற்று அறுபத்தைந்து புவி ஆண்டுகள் ஆகும். ஆனால் தன்னைத்தானே ஒருமுறை சுற்றிக் கொள்ள சுமார் பதினாறு மணி நேரம் மட்டுமே எடுத்துக்கொள்கிறது. துணைக்கோள்கள். நெப்டியூனுக்கு மொத்தம் பதினான்கு துணைக்கோள்கள் உள்ளன. அவற்றில் ட்ரைட்டன் என்ற துணைக்கோள் மிகப்பெரியது. இந்த துணைக்கோள் மற்ற துணைக்கோள்களைப் போல இல்லாமல் நெப்டியூனின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுற்றி வருகிறது. வளையங்கள். சனி கிரகத்தைப் போலவே நெப்டியூனையும் சுற்றி ஐந்து மெல்லிய வளையங்கள் உள்ளன. ஆனால் அவை சனியின் வளையங்களைப் போல அவ்வளவு பிரகாசமாக தெரியாது. நெப்டியூன் கிரகத்தைப் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள். நெப்டியூன் வெறும் கண்களால் பார்க்க முடியாத அளவுக்கு சூரியனிலிருந்து மிகவும் தொலைவில் உள்ளது. இது தொலைநோக்கி மூலம் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கோள் ஆகும். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தாறாம் ஆண்டில் கணித கணக்கீடுகளின் அடிப்படையில் அதன் இருப்பிடம் கணிக்கப்பட்டு பின்னர் தொலைநோக்கி மூலம் கண்டறியப்பட்டது. ரோமானியர்களின் கடல் கடவுளின் பெயரே நெப்டியூன் என இந்த கோளுக்கு பெயரிடப்பட்டது.